நடத்தி வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையிடம் ஏன் அவர்களை ஒப்படைக்கவில்லை என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை இங்கே இருக்கக்கூடிய மற்ற தலித் இயக்கங்கள் எல்லாம் சட்டத்திற்கு கட்டுப்படாமல் தாண்டோணித்தனமாக செயல்படுவதாக இது தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு செய்திகளை இங்கே நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, 3 மாதங்களுக்கு முன்பு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையத்திலே 2 சாதி மறுப்பு திருமணம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரும் உயர் சமூகத்தைச் சேர்ந்த இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் இருவரையும் அழைத்து அவர்களுடைய பெற்றோர்கள், பெண்ணினுடைய பெற்றோர்கள் உயர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அழைத்து சென்று நான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுகிறேன் என்று காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துவிட்டு தஞ்சாவூருக்கு அழைத்து சென்று அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த அந்த இளைஞரை வெட்டி படுகொலை செய்தனர். கடந்த 3 மாதங்களுக்கு முன்புதான். இரண்டாவதாக நாம் அனைவருக்குமே தெரியும், காதல் திருமணம் செய்த உடுமலை சங்கர் அவர்கள் பட்டப்பகலில் அனைவரும் பார்க்கும் பொழுது அங்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆக இந்த 2 சம்பவங்களிலும் நாம் இங்கே ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால், இங்கே காவல்துறை அவர்கள் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை, நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக நான் இதை இங்கே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சம்பவத்திலும் கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்ற பொழுது அங்கே அந்த சாதி வெறி கும்பல், பந்தல் ராஜா தலைமையிலான அந்த சாதி வெறி கும்பல் உள்ளே வந்து இங்கே மதிப்புக்குரிய தோழர் பழனி அவர்களை அடித்து உதைத்து அமர வைத்து அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடிகளை எல்லாம் உடைத்து அலுவலகத்தை சூறையாடினார்கள். காவல்துறை அங்கு பாதுகாப்புக்கு இருந்திருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஏதோ காவல்துறை இல்ல, காவல்துறை இல்லாதப்ப வந்து தாக்கிட்டாங்கன்னு எல்லாம் தயவு செய்து எண்ணி விட வேண்டாம். ஏனென்று சொன்னால் அங்கே காவல்துறை காவலர்கள் இருந்தார்கள். ஆக காவல்துறையினுடைய முன்னிலையில் நடைபெற்ற கொடூர படுபாதக செயல் இது. ஆக இந்த சம்பவம் அவர்கள் திட்டமிட்ட ஒரு பின்னணியில் இருக்கக்கூடிய, இந்த சம்பவத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கூலிப்படை தான் இது முழுக்க முழுக்க செய்திருக்கிறது. பந்தல் ராஜா நமக்கு வெளியே தெரிந்திருக்கிறார். ஆனால் இந்த சம்பவத்திற்கு திட்டமிட்டு கொடுத்தது யார் என்று சொன்னால் நெல்லை மாவட்டத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சார அணி செயலாளர் வை.கோபால் தான் ஒட்டுமொத்தமாக இந்த திட்டத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஆக அவரையும் ஒருவேளை இங்கே இருக்கிற முதல் தகவல் அறிக்கையில் அவருடைய பெயர் இல்லை என்று சொன்னால் அவரையும் அந்த முதல் தகவல் அறிக்கையில் அவருடைய பெயரை சேர்க்க வேண்டும். தொடர்ந்து பாசிசத்திற்கும் சாதி ஒழிப்பு போராளிகளுக்குமான போராட்டமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். மதிப்பிற்குரிய தோழர் ஜக்கையன் அவர்கள் சொன்னாரே, இது ஒரு கட்சியின் மீதான தாக்குதலாக எண்ணி எளிதாக கடந்து விட முடியாது. மார்க்சிய அம்பேத்கரிய பெரியார் இயக்கங்களின் மீதான தாக்குதலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். ஆனால் ஒன்று அவர்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட மேடையிலே அமர்ந்திருக்கிற எந்த இயக்கமும் இது போன்ற இது போன்ற செயல்களுக்கெல்லாம் நிச்சயமாக பின்வாங்காது என்பதை இந்த மேடையிலிருந்தே நான் அவர்களுக்கு எச்சரித்துக் கொள்கிறேன். இன்னும் எங்களை வேகப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். மதிப்பிற்குரிய மாநில செயலாளர் KB அவர்கள் இன்று காலையிலே சொன்னார், சாதி மறுப்பு இணையர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அளவுகளும் எப்பொழுதும் திறந்தே இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார். ஆக இது எங்களை போன்ற சாதி ஒழிப்பு தளத்திலே போராடுகிற போராளிகளுக்கு எங்களுக்கு இன்னும் அது புதிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தருகிறது. அதுதான் உண்மை. எங்களுடைய தலைவர் ஐயா அதியமான் அவர்கள் அவருடைய கண்டன அறிக்கையிலே 2 செய்திகளை இங்கே சொல்லி இருக்கிறார். ஒன்று, உடனடியாக சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கு நடைபெற வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று அதை சொல்லியிருக்கிறார். ஏன் என்று சொன்னால், அன்றைக்கு நடந்த அந்த அலுவலக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் தாக்குதலில் அங்கே இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள், திராவிட தமிழர் கட்சியினுடைய தோழர்கள், ஆதி தமிழர் பேரவையினுடைய தோழர்கள் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிறைய செய்திகளை இங்கே சொல்ல முடியாது, உண்மை அதுதான். உணர்ச்சி வசப்படவில்லை அங்கே இருந்தக்கூடிய தோழர்கள். அதை மிகுந்த கவனத்தோடு, இன்னும் சொல்ல போனால் மிகுந்த பொறுப்புணர்வோடு அன்றைக்கு இருந்த பழனி தோழர்களாகட்டும், அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் மற்ற தோழர்களாக மிகுந்த பொறுப்புணர்வோடு அதை எதிர்கொண்டார்கள். அங்கே வந்த அந்த கூலிப்படை தலைவன் கண்ணாடியை உடைத்து விட்டு அவனுடைய கைகளிலே ரத்தம் வருகின்ற பொழுது அருமை தோழர் கதிரவன் சொன்னார், நீ என்ன வேண்டுமானாலும் பேசலாம், வைக்கலாம், முதலிலே உன்னுடைய ரத்தத்தை நிறுத்து, அது நிச்சயம் உனக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்று சொல்லி தன்னுடைய கைக்குட்டையை எடுத்து தந்திருக்கிறார் தோழர் கதிரவன் அவர்கள். அருமை தோழர்கள், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், பகைவனுக்கு கூட நாங்கள் இங்கே பார்த்துதான் பேசுவோம், வாருங்கள் எல்லாம் பேசுவோம். நாங்கள் ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கிற ஒரு சாதியை, அந்த சாதியையே ஒரு சாதி வெறி கூட்டமாக நாங்கள் எண்ணவில்லை, பேசவில்லை இந்த மேடையிலிருந்து. ஏன் என்று சொன்னால், 3 மாதத்திற்கு முன்பாக எங்களுடைய தலைவர் ஐயா அதியமான் அவர்களுடைய உடன் பிறந்த தங்கை இங்கே மருத்துவராக இருந்தார். அவருடைய மகன் பொறியாளர். அவருடைய மகன் பொறியாளருக்கும் இங்கே இதே சமூகத்தை சேர்ந்த இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்து 6 வருடமாக காதலித்து திருமணம் காதலித்தார். 2 சமூகமும் அமர்ந்தது, பேசியது, பெரியவர்கள் முன்னிலையில மிக சிறப்பாக திருமணம் நடைபெற்றது 2 மாதங்களுக்கு முன்புதான். ஆக ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தை நாங்கள் இங்கே சாதி வெறி கும்பல் என்றெல்லாம் சொல்லவில்லை. இந்த சாதி வெறி யாருக்கு சாதகமாக இருக்குமோ அல்லது இந்த சாதி வெறியை தனக்கு மூலதனமாக்கி கொண்டு தான் மிக இங்கே பல்வேறு செய்திகளை சொல்லுவதற்காகவே அவர்கள் இந்த பந்தல் ராஜா போன்றவர்கள் எல்லாம் இங்கே இந்த செய்தியை வெளியே செய்திருக்கிறார்கள். தோழர்களே, பந்தல் ராஜா மீது பல்வேறு கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், இங்கே இருக்கிற காவல்துறை நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், நேர்மையாக விசாரணை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற பந்தல்ராஜா போன்ற கூலிப்படையினருக்கெல்லாம் பயத்தை ஏற்படுத்தும். எனவே இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தின் மீதான ஒரு அலுவலகத்தின் மீதான தாக்குதலாக எண்ணிவிடாமல் ஒட்டுமொத்தமான சாதி ஒழிப்பு போராளிகள் மீது, இடதுசாரி சிந்தனையாளர்கள் மீது, மார்க்சிய அம்பேத்கரிய பெரியார் இயக்கங்களின் மீதான தாக்குதலாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே நெல்லை மாவட்ட காவல்துறை மிக நேர்மையாக செயல்பட வேண்டும். தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இன்னும் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வை.கோபால் உள்ளிட்ட பல்வேறு சாதிய சனாதன சக்திகள் இருக்கிறது. அவர்களையும் இந்த வழக்கிலே சேர்த்து நேர்மையாக விசாரணை செய்து உடனடியாக இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு.